திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவை பாடல் பதினேழு. செங்கணவன் பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குன் கரும் குழலினம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலிலே நீராடுகின்ற பொழுது கன்னியர் பலரும் கூடி நீராடுகின்றார்கள் எம்பெருமானுடைய புகழை பாடிய வண்ணம். அதிலே ஒரு பெண்ணை நோக்கி மற்றவர்கள் கூறுமாறு இந்த பாடலை அமைக்கின்றார் மணிவாசகப் பெருமான். அந்த பெண்ணை நோக்கி அவர்கள் கூறுகின்றார்கள், ஏ பெண்ணே, இந்த சிவபோக இன்பம் என்பது திருமால், அயன், இந்திரன் முதலிய தேவர்களிடமிருந்து நாம் பெற முடியாது. ஏன் என்று கேட்கின்றாயா? செங்கண்ணை உடைய திருமால் தம்முடைய ஒரு செங்கண்ணை செந்தாமரை பூவிற்கு பதிலாக இடந்து சிவபெருமான் திருவடியில் சாத்தி அதன் பலனாக பெற்றது ஒரு சக்கரமே. நான்முகனோ பெருமானை வழிபாடு செய்கின்றான். அப்படி வழிபாடு செய்து அவன் பெற்ற பேறு என்ன என்று சொன்னால், முப்புற எரியில் தேரோட்டுகின்ற பேரை பெறுகின்றான். இந்திரன் முதலிய தேவர்கள் பெற்றது நிலையில்லாத மறுமை இன்பமும் அதிகாரமும் ஆகும். ஆனால் நீராடுகின்ற பாவை நோன்பு நோக்கின்ற நோன்பு பெண்களே, நீங்கள் பேரின்பம் வேண்டி அந்த பேரின்பத்தையும் சிவானுபவத்தையும் பலனாக பெறக்கூடிய தகுதி உடையவர்கள் என்று இந்த பாடலிலே விளக்கி காட்டுகின்றார். பெருமானை வணங்குவதும் அவனை வழிபாடு செய்வதும் அவன் தருகின்ற அந்த பதிஞானத்திற்காகவும் திருவருள் விளங்கி நிற்பதற்காகவுமே மட்டுமே என்று மணிவாசகப் பெருமான் இந்த பாடலிலே பதிவு செய்கின்றார். இங்கு கோதாட்டுதல் என்பது குற்றங்களை களைதல் என்ற பொருளில் வருகின்றது. பாச நீக்கத்தின் பின்பே சிவானுபவம் நுகர்ச்சியாகும், அனுபவப் பொருளாக அமைகின்றது. ஆன்மாக்களினுடைய குற்றங்களை நீக்கி அவர் அவைகளுக்கு சிவ அனுபவத்தை கொடுக்கும் பொருட்டு சிவபெருமான் தானாகவே நம்முடைய இல்லங்கள் தோறும் எழுந்து அருளுகின்றான். எழுந்தருளி வந்து திருவடி சென்னிமிசை சூட்டுகின்றான், சிந்தையில் பதிகின்றான். இவ்வாறெல்லாம் செய்து ஐம்புல வேடரை வெல்வதற்கு துணை புரிவதில் அவன் வீரனாகவும் சேவகனாகவும் இருக்கின்றான். பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே என்று திரு பள்ளி எழுச்சியில் பாடுகின்றாரே, அதுபோல இங்கு இல்லங்கள் தோறும் எழுந்தருளுகின்ற இறைவன் என்று பாடுகின் பாடுகின்றார்.
இவ்வாறு திருவருள் புரிவதில் அழகிய கண்ணோட்டமுள்ள பேரறையர் அவர். இறைவனுடைய அழகிய கண்ணோட்டத்தினால்தான் நம்முடைய பிழைகள் பொறுக்கப்படுகின்றன. இப்படியெல்லாம் பல செய்திகளை இங்கு மணிவாசகப் பெருமான் பதிவு செய்திருக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.